Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சில குறிப்பு வகைகளும் பார்க்க போகிறோம். ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றியும் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான். இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் இருக்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான குறிப்பு வகைகள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாத லாஸ்ட் வீடியோவில் சில டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, அதையும் நான் இதில் வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் சீடை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் ஒரு குறிப்பு கேட்டிருந்தாங்க. அதாவது இதை வந்து வெயிட் லாஸ்க்கு சொல்லியிருக்கீங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. நீங்கள் வந்து நிறைய நிறைய குவான்டிட்டி கொடுக்க தேவையில்ல. கொஞ்சமாக நீங்கள் வந்து சத்துமாவு அரைக்கும் போது இதையும் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு அரைச்சிட்டிங்கன்னா கொடுக்கலாம். நீங்கள் வந்து 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கொடுக்கறதுக்கெல்லாம் யோசிக்க தேவையில்ல, வெயிட் லாஸ் ஆகாது. குழந்தைங்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த லோட்டஸ் சீடில் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ எடுக்கலாம்னு கேட்டிருந்தாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆல்டர்னேட் டேஸ் கூட எடுக்கலாம். அப்படி இல்லையா 2 to 5 grams வரைக்கும் எடுக்கலாங்க. நீங்கள் அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கூட போதும். அப்படி தான் நானும் கேள்விப்பட்டேன். ஸோ இதை வந்து வெயிட் லாஸ்க்கும் எடுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு சத்து மாவில் நீங்கள் அரைச்சி கொடுக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்களாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தர, தேவைப்பட்டால் போய் பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இந்த மல்லாட்டை வந்து வறுத்துட்ட பிறகு நம்ம தோல் எடுக்க கஷ்டப்படுவோம், கீழெல்லாம் தரையெல்லாம் ஆகிடும். ஸோ க்ளீனிங் ப்ராசஸ் வேறு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேக் கவர் எடுத்துக்குங்க. இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டுடுறோம். ஸோ நம்ம குயிக்காக வேலைக்கு போகும்போது கீழெல்லாம் டஸ்ட் அதிகமாகும், அப்புறம் குழந்தைங்களாம் மெரிச்சு மெரிச்சு அதை ஃபுல்லாக ஆகிடும் இல்லைங்களா. அதை தவிர்க்க இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு 2 இந்த மாதிரி பெரட்டி எடுத்தீங்கனாலே அந்த தோல் எல்லாமே வந்துருங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் பேக்கோடு வச்சுட்டு நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணணுன்னாலும் பரவாயில்ல. இப்போ ஓப்பன் பண்ணி நான் ஒரு எண்ணத்தில் ஒரு பிளேட்டில் போடுறேன் பாருங்கள். முறத்தில் அந்த தோல் எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு, கீழேயும் விழாதுங்க உங்களுக்கு. நம்மளுக்கு இதை வந்து இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது குயிக்காக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம காயெல்லாம் கட் பண்ணுவோம். ஏதாவது டேபிள் மேலே வச்சு கட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா கிச்சன் டேபிளில் வச்சு கட் பண்ணுவோம் இல்லைங்களா. கிச்சன் ரேக்லேயே கட் பண்ணிவிடுவோம். அப்போ கீழே ஃபுல்லாக சிந்தி, அப்புறம் அந்த வாஷ் பண்ணோட தண்ணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளியோட சாறு, இது எல்லாமே கீழெல்லாம் சிந்தி ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிடுங்க. அதை தவிர்க்கவும் அப்புறம் க்ளீனிங் ப்ராசஸ் குயிக்காக முடிக்கவும் இந்த மாதிரி கீழே ஒரு பேப்பர் போட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேப்பரோடு எடுத்து போட்டுடலாங்க. ஃபுல்லாகவே இந்த பேப்பரில் நீங்கள் அந்த வேஸ்டெல்லாம் தள்ளிட்டீங்கன்னா பேப்பரை எடுத்துகிட்டு நம்ம பேப்பர் வேணும்னா பேப்பர்லேருந்து கொட்டிட்டு கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ரோல் பண்ணி கூட நம்ம த்ரோ பண்ணிடலாம். நீங்கள் இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் நம்ம காய் கட் பண்ணுறோமோ க்ளீனாக அந்த இடமும் நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி பேப்பர் போடும்போது நம்மளுக்கு வேலையும் குயிக்காக முடிஞ்சிடும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீலகிரி இலை தாங்க. நான் வந்து வாக் போகும்போது அந்த இடத்துல நிறைய மரங்கள் இருக்கும். ஸோ ஒரு களை வந்து அதிலிருந்து உடஞ்சி விழுந்திருந்தது. அதை தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த ரூம் வீடு ஃபுல்லாகவே செம்ம ஸ்மெல் வந்ததுங்க. இது எதுக்கு பயன்படுத்தலாம்னா, நீங்கள் தண்ணி காய வைக்கும் போது இதிலிருந்து ஒரு 5-6 இலையை போட்டு கொதிக்க வச்சு குளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாடி பெயின் எல்லாமே சூப்பராக ரிலீஃப் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி தாங்க. பப்பாளி வந்து சீப்பாக கிடைக்கும் போது, அதாவது ரேட் கம்மியாக கிடைக்கும் போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பப்பாளி எல்லாம் தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி நீக்கிட்ட பிறகு இதை செஞ்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 to 5 மாதம் வரைக்கும் கூட தாராளமாக வந்து பசங்க சாப்பிடலாம். கடையில் வாங்கவே தேவையில்லைங்க. தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு டூட்டி ஃப்ரூட்டி தாங்க செய்யலான்னுட்டு சூப்பரான வீட்டிலே சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா நான் 3 கப் அளவுக்கு வந்து, அதாவது 3 கிளாஸ் அளவுக்கு இந்த ஃப்ரூட்ஸை போட்டுடுறேன். அதனால் அதுக்கு டபுளாக எடுத்திருக்கேன். லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் இதை வந்து வேகிற அளவுக்கு எடுத்துக்கலாம். பட் காயான பப்பாளியாக எடுத்துக்கோங்க. எனது வந்து நான் காயாக தாங்க வாங்கினேன். 2 நாள் ஆயிடுச்சு. விட்ட உடனே கலர் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிடுச்சு ரெண்டாவது நாளே. ஸோ நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா அன்றைக்கே செஞ்சிடுங்க. நான் வந்து எனக்கு வேறு வாங்க முடியல இங்கே, அதனால் நான் இதிலே உங்களுக்கு செஞ்சு காமிச்சிடலாம் அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வெந்தாலே போதுங்க. ரொம்ப வேக விட்டுறாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் அந்த ஃப்ரூட்ஸை. இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். அதே கப் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ இது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதித்த உடனேவே நீங்கள் இந்த ஃப்ரூட்ஸ் வடிகட்டி வச்சுருக்கீங்களா பப்பாயா, அதை ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு சலசலன்னு கொதி வந்த உடனேவே. இது எப்போ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகுபதம் வந்த பிறகு, ஒரு பாகுபதம் வந்த பிறகு எடுத்தீங்கன்னா இந்த பப்பாயா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீராவை அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ சூப்பரான டூட்டி ஃப்ரூட்டி நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம். கடையிலலாம் வாங்கவே தேவையில்லைங்க. இதுக்கு நீங்கள் மெனக்கெட்டு காசெல்லாம் செலவு பண்ணவே தேவையில்லை. இப்போ நான் இதை வந்து வடித்து எடுத்திருக்கேன். இதை 3 கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். கலர் போடுறதுக்கு தான். உங்களுக்கு எந்த கலர் தேவையோ அந்தந்த கலரை ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒன்றுத்தில் க்ரீன் ஆட் பண்ணிக்கிறேன், இன்னொன்றுத்தில் ரெட்டு, அடுத்ததில் ஆரஞ்சு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த 3 கலர் என்கிட்ட இருக்கிறதுனால இந்த 3 ஆட் பண்ணிக்கிறேங்க. சூப்பராக இருந்தது. நீங்கள் கேக்கெல்லாம் செய்யும் போது கூட இதெல்லாம் ஆட் பண்ணி, அதாவது இந்த ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வெளியே வாங்காத வீட்லேயே செஞ்சதை ஆட் பண்ணி கூட செய்யலாம். அப்படி இல்லையா பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் தேவைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸோடு போட்டு தரலாம். சூப்பரான ரெசிபி வீட்லேயே குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் வந்து ஒரே ஒரு பப்பாளி, நான் வந்து ஒரு 20 ருபீஸ்ன்னு தாங்க வாங்கினேன். வெளியே போய் நம்ம இந்த பாக்ஸ் வாங்கினோன்னா, டூட்டி ஃப்ரூட்டி பாக்ஸ் வாங்கினோன்னா பார்த்தீங்கன்னா அதனோட காஸ்ட்டே வந்து அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இவ்வளோ கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் எனக்கு கிடச்சிது. அது கலர் வேறு ஏதாவது போடலாம், இல்லை ப்ளைனாக இருக்கட்டும்னு வச்சுட்டேன். இதை வந்து நம்ம இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சிடலாம். ஏன்னா அந்த ஜீரா இருந்ததுன்னா அப்சர்வ் பண்ணிக்கும். ட்ரை ஆகிட்ட பிறகு நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. கடையில் வாங்குற மாதிரியே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக.
அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குங்க. தண்ணி வந்து உங்களுக்கு மிச்சமாக கூட எடுத்துட்டு கொஞ்சம் கொதிச்ச பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா இதில் வந்து 3 ஃப்ளோர் ஆட் பண்ணிக்கிறேன் நான். ராகி, சோளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமை, இது மூணுமே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணினா நீங்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு மாவு ஆட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மிச்சமாக கூட உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே கேஸ் ஆஃப் பண்ணிட்டேங்க. அந்த தண்ணியை வந்து கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நான் மாவெல்லாம் போட்டு இந்த மாதிரி கலரி எடுத்துட்டேன். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க. பொடியாக நறுக்குன்னா வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெருசாக இருந்ததுன்னா ஒன்று போதும், இல்லைனா சின்னதாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்கீரை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா வெந்தயக்கீரை இல்லை வேறு ஏதாவது கீரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பூண்டு பொடியாக நறுக்கியோ இல்லை நசுக்கி ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் சில்லி வந்து ஒரு 2 வந்து பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. இதெல்லாம் நல்லா பிசைஞ்சிக்கோங்க சப்பாத்தி மாதிரி. இதை அடையாதாங்க நம்ம செய்ய போகிறோம். சூப்பரான ரெசிபி. நம்ம 3 ஃப்ளோர் போட்டிருக்கோம். வெறும் ராகி மட்டும் இல்லைங்க, ராகி, சோள மாவு, கம்பு இந்த மாதிரி போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து தினை, விறகு இந்த மாதிரி இருந்தால் கூட கொஞ்சமாக இதில் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி கூட நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹெல்த்தியான ரெசிபி சூப்பராக இருக்கும். ஒரு அடை குழந்தைங்க சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குங்க. முருங்கைக்கீரைலாம் போட்டதுனால ரொம்ப மணமாகவும் இருக்கும். இப்போ வந்து 2 பக்கமும் எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறுமா சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா கார சட்னி, அதாவது வெங்காய சட்னி, பூண்டு சட்னி இந்த மாதிரி நீங்கள் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். ஹெல்த்தியான டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், குயிக்காகவும் செஞ்சிடலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி போட்டேங்க, ஒரு 2 வீடியோவுக்கு முன்னாடியே போட்டேன், 2 வாரம் முன்னாடி. பட் அது அப்லோட் பண்ணும்போது என்னன்னு தெரியல, ஸ்ட்ரகிள் ஆகி அந்த வீடியோ வந்து சரியாக அதில் விழலை. அதனால் அது என்ன அப்படின்றத 2 பேர் எனக்கு கேட்டிருந்தாங்க, அதை தான் சொல்லியிருக்கேன் இதில். ஸோ வீடியோவிலும் சொன்னேன், பட் அவங்களுக்கு புரியல அப்படின்றதுனால இதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்ட்டு. நான் கரெக்டாக அப்லோட் பண்ணும்போது அது என்னன்னு தெரியல, அப்லோடில் ப்ராப்ளம் ஆகிடுச்சான்னு தெரியல. ஸோ அந்த என்னென்னா கேஸ்கட் வேஸ்ட்டாக இருக்கும் போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு கயிறு கட்டிக்கிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரோப் தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஐடென்டி கார்டு ரோப் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி கேட்சிங் கிளிப்ஸ் வந்து கேட்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் வேஸ்ட்டான இந்த கேஸ்கட் அந்த ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து வால்லையோ அப்படி இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் அண்டை எங்கேயாவது அந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு குயிக்காக ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மேட்சிங் கிளிப்ஸை வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாத எங்கே இருக்குன்னு தேட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே ஒரே இடத்துல கேதர் ஆகிருக்கும். இதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக இருக்கிறத வச்சு நம்ம எந்த மாதிரி கூட யூஸ்ஃபுல்லாக செஞ்சுக்கலாம். இது இதுக்குன்னு இல்லைங்க, துணி காய வைக்கிற கிளிப் இருக்கு இல்லைங்களா, அதை கூட போட்டுட்டு நம்ம பால்கனிலையோ இல்லை எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்தாண்ட வந்து துணி காய வைக்கிற இடத்தாண்டியே நீங்கள் ஹேங் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அதுக்கும் யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி பார்த்த இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய குறிப்புகள் நம்மளோட சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். Kitchen tips, cleaning tips, best out of waste, craft இப்படின்ட்டு நிறைய வகைகளான டிப்ஸ் வகைகள் போட்டிருக்கேன். அதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போய் விசிட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வகைகளோடு பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.